அ.இ.அ.தி.மு.க.வுக்கு மகத்தான வெற்றி வழங்கி தம்மை தொடர்ந்து முதலமைச்சராக தேர்ந்தெடுத்து சரித்திர சாதனையை ஏற்படுத்திய தமிழக மக்களுக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துள்ளார். தமது உள்ளத்தில் எழுகின்ற நன்றி உணர்வை விவரிக்க அகராதியில் வார்த்தைகள் இல்லை என முதலமைச்சர் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார். தேர்தல் அறிக்கையில் அளிக்கப்பட்டுள்ள வாக்குறுதிகள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றுவேன் என்றும் மக்கள் நலனுக்காக அல்லும் பகலும் தொடர்ந்து அயராது உழைப்பேன் என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உறுதிபட தெரிவித்துள்ளார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெ ஜெயலலிதா தமிழக சட்டமன்ற தேர்தலில் அ.இ.அ.தி.மு.க.வின் வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை தொடர்ந்து தமிழக மக்களுக்கு தமது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து அறிக்கை வெளியிட்டுள்ளார். வெற்றி மீது வெற்றி வந்து நம்மை சேரும் என்ற இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பாடல் வரிகளுக்கு ஏற்ப நடந்து முடிந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு மகத்தான வெற்றியை அளித்து தம்மை மீண்டும் தொடர்ந்து முதலமைச்சராக தேர்ந்தெடுத்து ஒரு சரித்திர சாதனையை ஏற்படுத்திய தமது அருமை தமிழக மக்களுக்கு தம் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்வதாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இந்த வெற்றியை தமக்கு அளித்த பெருமை தமிழக மக்களாகிய உங்களையே சாரும். இந்த வெற்றியை தமக்கு அளித்த தமிழக மக்களின் பால் தமக்கு எழுகின்ற உணர்ச்சி பெருக்கு, உள்ளத்தில் எழுகின்ற நன்றி உணர்ச்சி இவற்றை விவரிக்க அகராதியில் வார்த்தைகளே இல்லை என நெகிழ்ச்சியுடன் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா குறிப்பிட்டுள்ளார். திமுகவின் பொய் பிரச்சாரங்களை பொடி பொடியாக்கி உன்னதமான உத்தமமான உண்மையான ஜனநாயகத்தை நிலைநாட்டிய தேர்தல் இந்த தேர்தல். குடும்ப ஆட்சிக்கு நிரந்தர முற்றுப்புள்ளி வைத்த தேர்தல் இந்த தேர்தல். குடும்பத்தோடு வாக்கு கேட்டவர்களை குழி தோண்டி புதைத்த தேர்தல் இந்த தேர்தல். தமிழக மக்களை நம்பாமல் கருத்து கணிப்புகளை நம்பிய கட்சிக்கு எதிர்பார்த்த தோல்வியை கொடுத்த தேர்தல் இந்த தேர்தல் என முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். தம் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து தமது அன்பான வேண்டுகோளினை ஏற்று மகத்தான அபரிமிதமான அளப்பரிய வெற்றியை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு அளித்துள்ள தமிழக மக்களுக்கு என்றென்றும் தாம் நன்றி கடன்பட்டவராக இருப்பேன். தேர்தல் அறிக்கையில் அளிக்கப்பட்டுள்ள வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றுவேன். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டை அனைத்து துறைகளிலும் முதன்மை மாநிலமாக்க தொடர்ந்து அல்லும் பகலும் அயராது உழைப்பேன் என்றும் தாம் உறுதியளிப்பதாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா குறிப்பிட்டுள்ளார். இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டிற்கு பிறகு தொடர்ந்து ஆட்சியில் உள்ள கட்சியே வெற்றி பெற்ற பெருமையை தமக்கு அளித்த தமிழக மக்களுக்கும் இந்த தேர்தலில் மெய்வருத்தம் பாராமல், பசி நோக்காமல், கண் துஞ்சாமல் கருமமே கண்ணாயினார் என்பதற்கேற்ப ஓயாமல் கழகத்தின் வெற்றிக்காக உழைத்த இரத்தத்தின் இரத்தமான தமது உயிரினும் மேலான தமதருமை கழக உடன்பிறப்புகளுக்கும் கழக நிர்வாகிகளுக்கும் தோழமை கட்சி தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் தமது நெஞ்சார்ந்த நன்றியினை உரித்தாக்கிக் கொள்வதாக முதலமைச்சர் ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். புதுச்சேரி யூனியன் பிரதேசம் மற்றும் கேரள மாநிலத்தில் உள்ள ஏழு சட்டமன்ற தொகுதிகளில் போட்டியிட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளர்களுக்கு வாக்களித்த அனைவருக்கும் தமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா குறிப்பிட்டுள்ளார்.